செய்யாவிட்டாலும் பரவாயில்லை ப்ளீஸ் அட்டூழியம் மட்டும் செய்யாதீங்க ஊழியம் செய்ய சொல்லி ஆண்டவர் உங்களை எந்த விதத்தில் என்ன பண்ணவே இல்லை கேட்கவே இல்லை நீங்க ஆத்மாவை ஆதாயம் பண்ணவே வேண்டாயா ஐயா இருக்கிற ஆத்மாவை கேவலப்படுத்தாமல் இருந்தா போதும் நீங்க பண்ணக்கூடிய குரங்கு சேட்டைகள் கூத்துகள் இவைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது வெக்கமா இருக்கிறது கிறிஸ்தவம் தன்னுடைய மரியாதையை இழந்திருக்கிறது இருபது வருஷம் டுவெண்ட்டி இயர்ஸ் வேணா ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் கூட போட்டுக்குங்க அன்னைக்கு இருந்த கிறிஸ்தவத்திற்கு இருக்கக்கூடிய மரியாதை இன்றைக்கு இல்லை யார் காரணம் ஒரே காரணம்தான் பிரதர் அந்த மரியாதை இல்லாம செய்யறவங்களை நீங்க எதுவும் சொல்லக்கூடாது நீங்க தான் கிறிஸ்தவத்துக்கு மரியாதை இல்லாமல் போயிருச்சு அட பாவீங்களா எப்பேற்பட்ட ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க பாத்தீங்களா உண்மையிலே நீங்கள் கிறிஸ்துவின் மேல் அன்புள்ளவங்களா இருந்தீங்கன்னு சொன்னா கிறிஸ்தவம் இப்பொழுது மரியாதை குறைந்த ஒரு நிலைமையில போய் கொண்டிருக்கிறது அதுக்காக நீங்க ரத்த கண்ணீர் வடிப்பீங்க உங்கள் இருதயம் பாரப்பட்டு நிற்கும் உங்களால சும்மா இருக்க முடியாது உங்களுக்கு சபையை குறித்தும் கவலை இல்லை எதை பற்றியும் கவலை இல்லை அதனுடைய வெளிப்பாடுதான் யார பத்தியும் பேசாதீங்க என்ற வார்த்தை எதையும் நீங்கள் தொட்டு விடாதீர்கள் என்ற வார்த்தை இன்றைக்கு சாத்தான் எதை வைத்து வஞ்சிட்டு இருக்கிறீங்களா ஆத்தும ஆதாயம் இந்த ஆத்தும ஆதாயங்கிற பேரை வச்சுட்டு தான் சாத்தான் எல்லாரையும் வஞ்சித்திருக்கிறான் எது பண்ணாலும் சரி ஆத்மா தான் ஆத்மா வருது இல்லை பிரதர் ஏன்பா அவர் இப்படி பண்ணிட்டு இருக்க ஆத்மா வருது இல்லை பிரதர் ஏ மைக்கேல் ஜாக்சனுக்கும் கூட்டம் வந்துகிட்டு இருக்கு நீங்க அதே மாதிரி ஆடிக்கிட்டு இருந்தீங்கன்னா வரத்தான் செய்வாங்க ஆனால் அவர்கள் உண்மையிலே ஆத்மாவா இருக்கிறாங்களா இல்லையே இடரல் உண்மையிலே கர்த்தரை அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பக்கூடிய யாரும் வரமாட்டாங்க இவங்களை விட்டு போனவங்க தான் அதிகமா இருக்கிறாங்க எந்த காலகட்டத்திலையும் கர்த்தருடைய ஊழியர்களை கிறிஸ்தவத்தை எதிர்க்கிறவங்க வேண்டுமானாலும் அவங்களை எதிர்ப்பாங்க ஒரு இந்துத்துவா கொள்கை எல்லாம் இப்போ என்ன தெரியுங்களா இப்போ கேவலப்படுத்துக்கிறாங்க அவங்களை போட்டு மீம்ஸுங்கிற பேரில் ஏன் நேஷனல் டிவிஸ் நீங்க பாலிமர் எடுத்துக்கங்க வேற சொல்லலாம் அதுல அவங்க எல்லாம் இந்துத்துவாவை சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம கிட்ட இல்லாத ஒன்றை அவங்க சொன்னாங்களான்னு நான் கேக்குறேன் உங்ககிட்ட இல்லாத ஒன்றை சொன்னாங்களா இதுக்கு பேர் இடரல் உண்டாக்குவது இல்லையா இதனால நிறைய பேர் கர்த்தர் பக்கமே வரமாட்டாங்க வெக்கக்கேடு தயவு செய்து இப்படி ஊழியம் செய்ய சொல்லி ஆண்டவர் சொல்லவே இல்லை உங்களுடைய மரியாதையை காப்பாற்றி கொள்ளுங்க கிறிஸ்தவத்திற்கு என்று ஒரு மரியாதை இருக்கிறது அதை கேவலப்படுத்த வேண்டாம் தாவிதினுடைய பார்வையில அவர் ரொம்ப எச்சரிக்கையா இருந்தார் ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய சம்பவம் யாரையும் இடர்களுக்குள்ளாக நடத்தி விடக்கூடாது ஆகவே தான் அந்த சங்கீதத்தில் ஜெபிக்கிறாரு அப்படி ஜெபிக்கும் போது ஒரு முக்கியமான வார்த்தையை பயன்படுத்துகிறார் சங்கீத அறுபத்தி ஒன்பதுல பாருங்க ஒன்பதாவது வசனம் உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது உம்மை நிந்திக்கிறவர்களுடைய நிந்தனைகள் என்மேல் விழுந்தது இந்த வசனம் உண்மையிலே இயேசு கிறிஸ்துவுக்கு தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்ட ஒரு வசனம் தாவிது ஏன் இந்த வார்த்தையை சொல்லணும் அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது மேலே என்ன சொன்னாருன்னா நிமித்தம் உம்மை தேடுகிறவர்கள் உம்மை பின்பற்றுகிறவர்கள் நாணம் அடைந்து விடக்கூடாது என்னுடைய வாழ்க்கையில ஏதோ தவறாய் நடக்கிறது நானே பாவம் செஞ்சதுனால கூட சில அடிகளை கூட நீங்க கொடுத்துருக்கலாம் ஆனா அதை பார்த்துட்டு யாரும் பின்வாங்கி போயிட வேண்டாம் அப்படின்னு ஜனங்கள் மேல அக்கறையா இருக்கிறார் அடுத்து இன்னொரு ஒரு விஷயத்தையும் சொல்லுகிறார் அதை தான் நம்ம யோசிக்கணும் என்ன சொல்லுகிறார்னா உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது அந்த இடத்துல இயேசு கிறிஸ்து தேவாலயத்தில் காசுக்காரர்களுடைய பழகை அடிச்சு துரத்தினாரு பாத்தீங்களா துரத்தும் போது இந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு பிதாவினுடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை வட்சித்ததுன்னு சொல்லப்பட்டிருக்கு பார்த்தீங்களா இந்த வார்த்தையின் பிரகாரம் ஒருவர் கர்த்தருக்காக இப்ப நான் வந்து விழிப்புணர்வை உண்டு பண்ணுறேன் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு யூடியூப்ல போய் பேசிக்கிட்டு இருக்கிறேன் பாத்தீங்களா நான் ஏதோ சபையெல்லாம் சீர்திருத்த வேண்டும் என்று பேசுறேன் பார்த்தீங்களா இது என்ன வாயிரக்கூடாதுன்னா மற்றவர்களை விரோதிக்கக்கூடிய அன்பில்லா தன்மைக்கு போய்விடக்கூடாது ஆகவே தான் இந்த வசனம் சேர்ந்து வருகிறது ஒன்பதாவது வசனம் பாருங்கள் உங்களுடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது உம்மை நிந்திக்கிறவர்களுடைய நிந்தனைகள் என்மேல் விழுந்தது இயேசு கிறிஸ்துவுக்கு இது அப்பட்டமாய் பொருந்துகிறது அவர் என்ன செய்கிறாருன்னா சாட்டை எடுத்தும் துரத்துகிறார் ஆனா அதே சமயத்தில் அவங்களுடைய தவறுகளை என்ன ஆ ஆண்டவரே உண்மை நிந்தித்தாங்க நடக்கிறதன் மூலமா இன்றைக்கு கிறிஸ்தவ மரியாதை குறையாக நடக்கிறது எதனால அவங்கள போட்டு அடிச்சிருங்க அவங்கள போட்டு கொன்றுருங்க இல்ல அந்த நிந்தனையை நான் சுமந்து கொள்ளுகிறேன் ஆண்டவரே அதே சமயத்துல நிந்தனையை சுமந்தாச்சு ஆனா அவர் விட்டுட்டாரா விடல சாட்டை எடுத்து தான் எடுத்துனார் பிதாவினுடைய வீட்டை சுத்திகரித்தார் அதே சமயத்தில் அவர்களுக்காக பரிதபிக்கிறவராகவும் இருந்தார் அவர்களுடைய நிந்தனையை தன்மேல் சுமத்தி கொள்ளக்கூடியவங்களா இருந்தார் அப்ப மற்றவர்களை சுத்தம் பண்ண போகிறேன் விழிப்புணர்வு உண்டாக்குகிறேன்னு சொல்லுகிற நாம் அவர்களுடைய தவறுகளில் பொறுமையாகவும் அதை உங்கள் மேல் போட்டுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு நீங்க மனப்பக்குவத்தோடு இருக்கிறீங்களா உங்கள் மேல் போட்டுக்கொள்ளுதுன்னா எப்படி அடுத்தவங்க தப்ப ஏன் மேல எப்படி போட்டுக்கொள்ள முடியும் திறப்பின் வாசலிலே நிற்குதல் மோசை போய் நின்னார் பார்த்தீங்களா ஆண்டவரே அவங்களுக்கு பதில என் பேர ஜீவ என்ன பண்ணுங்க கிறுக்கி போடுங்க அப்ப என்ன அர்த்தம்னா அவங்களுக்காக போய் நிக்க கூடியவராய் இருக்கிறார் பிரியமானவர்களே நாம கிறிஸ்துவை போல எல்லா பக்கமும் நூறு சதவீதம் நம்மளுடைய சத்தியத்தை வெளிப்படுத்தக்கூடியவங்களா இருக்கணும் ஒரு பக்கம் நான் வந்து கடினமான ஒரு நபரை போல நீங்கள் இப்படி எல்லாம் செய்யக்கூடாது என்று இந்த பக்கம் நான் சொன்னாலும் கூட இந்த பக்கம் அவர்களுக்காக தேவனிடத்துல போய் நிக்க கூடியவங்களா இருக்கணும் திறப்பின் வாசல்ல ஆண்டவரே அவங்கள விட்டுருங்க அவங்களுக்கு மன்னிப்பை கொடுங்க அவங்களுக்கு மனம் திரும்புதலை கொடுங்க அவங்க உங்களை என்ன தப்பா பேசி இருந்தாலும் ப்ளீஸ் பிளீஸ் நீங்கள் தேவனிடத்துல இப்படிப்பட்ட ஐக்கியம் உள்ளவங்களா இருந்தா மட்டும்தான் சபையிலே ஊழியம் செய்ய முடியும் ஆனா இன்றைக்கு உங்களுக்கு பிடிக்காத யாராவது ஒருத்தர் ஏதாவது சொல்லிட்டா அவர்களை சபிப்பதும் சபையை விட்டு போயிட்டா சபிப்பதும் எவ்வளவு வெக்கக்கேடான வாழ்க்கையை நம்ம நடத்திக்கிட்டு இருக்கிறோம் புற மதஸ்தர்கள் மற்ற சமயத்தை நம்மை பார்க்கும் பொழுது இடறி போக மாட்டாங்களா